பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ்.
இந்த வீடியோவை பார்க்காதீங்க.
ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் அனதர் அனிமியோட எபிசோட் ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். இன்னும் ஏழு எபிசோட் தான் இருக்குது பாக்கி சீசன் முடிய. இந்த எபிசோட்லேயும் எதிர்பார்க்காத மாதிரி ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. வீடியோ முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஆரம்பிக்கும் போதே லிஃப்ட் வந்து கீழே விழுகிற சீன் காட்டுவாங்க. தென் இன்ட்ரோ போட்டுருவாங்க.
さあどっちが幻だろうね。
இந்த இன்ட்ரோ சாங் மண்டக்குள்ளே ஒரு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது. இன்ட்ரோ முடிஞ்சதும் நம்ம சகாக்கி ஹாஸ்பிட்டல் வந்து பார்ப்பான். தென் அவனோட பாட்டி வாய்ஸில் அந்த நர்ஸா அவளும் சகாக்கியும் புக்ஸை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. தென் சித்தியும் நர்ஸோட வயசு ரொம்ப கம்மி தான், அவளோட தம்பியாச்சும் நல்லா இருப்பான்னு நம்புறேன்னு சொன்னதும், ஓ அவளுக்கு தம்பிலாம் இருக்கானா அப்படின்னு பாட்டி கேட்கும். அவன் நேம் டக்கீரு, அவன் என் கிளாஸ் தான் அப்படின்னு சகாக்கி சொல்லுவான். ரொம்ப கொடூரம் இது, ஆல்ரெடி ஒரு பொண்ணு கிளாஸில் செத்து போச்சுல, அவள் அம்மாவும் செத்துட்டாங்களா அப்படின்னு பாட்டி கேட்கும். அதுக்கு அவங்க தாத்தா இறுதி சடங்குலாம் ரொம்ப டயர்டாகுது, என் உடம்பு டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் கிளாஸ் ரூம்லாம் காட்டுவாங்க. கிளாஸ் ரூமில் லாஸ்ட்டாக நடந்த டெத்தை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க சாரு. அப்போ மிசாக்கி கதவை திறந்து வருவா உள்ள. தென் சகாக்கி அவள் பக்கத்தில் வந்து நேற்று அந்த நர்ஸும் செத்துட்டா ஆக்சிடெண்ட்டில் அப்படின்னு சொல்லுவான். அதை அகாசாவா நின்று பார்த்துக்கிட்டு இருப்பா. தென் இன்னொரு ரூமில் சகாக்கி ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பையன் கிளாஸ் டீச்சருக்கு உடம்பு சரியில்லைன்னு புலம்பிக்கிட்டு இருப்பான். அப்போ சகாக்கிட்ட, ஹே நம்ம டீச்சருக்கு ஏதோ பெருசாக உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்க, நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்பான். இல்லை அவங்க நல்லா இருப்பாங்கன்னு நம்பலாம் அப்படின்னு சொல்லுவான். அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு அந்த பையன் சொன்னதும், நீ ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணுற அப்படின்னு கேட்பான் சகாக்கி. இல்லை சகுராக்கி செத்ததுல இருந்தே எல்லாருமே பயமாக தான் இருக்குது, வரிசையாக செத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னதும், அப்போ எல்லாத்துக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறியா அப்படின்னு சகாக்கி கேட்பான். அவன் தயங்கி இல்லைன்னு சொன்னதும் இவன் எந்திரிச்சு லைப்ரரிக்கு ரிசர்ச் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு போவான். அங்கே போனதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நடந்த டீட்டெயில்ஸ் பார்க்க புக்கை எடுப்பான். திறந்து பார்க்கும்போது இங்கே மிசாக்கின் பேர் பார்க்கவே முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஃபோட்டோவை பார்த்துட்டு என்னோட அம்மா அப்படின்னு சொல்லுவான். அப்போ லைப்ரரியன் வந்து நீ உன்னோட அம்மாவை கண்டுபிடிச்சிட்டியான்னு கேட்பாரு. இன்ட்ரெஸ்டிங், அப்போ அவங்க செவன்ட்டி டூவில் கிராஜுவேட் ஆனவங்களா, எந்த கிளாஸ் அவங்க அப்படின்னு கேட்பாரு. அவங்களும் என்ன மாதிரி தான், கிளாஸ் த்ரீ, இதோ இவங்க தான் என்னோட அம்மா அப்படின்னு கை காமிப்பான். ரிட்ஸ்கோவா அப்படின்னு கேட்பாரு. ஆமாம், உங்களுக்கு என்னோட அம்மாவை தெரியுமா அப்படின்னு சகாக்கியும் கேட்பான். ம் ஏதோ, ஆனால் அவங்க இறந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன், எப்போ இறந்தாங்க அப்படின்னு கேட்பாரு. பதினஞ்சு வருஷம் முன்னாடியே நான் பிறந்ததுமே அப்படின்னு சொல்லுவான் சகாக்கி. பதினஞ்சு வருஷம் முன்னாடியா, புரியுது, அதனால தான் அது நடந்துச்சா அப்படின்னு லைப்ரரியன் சொல்லுவார். தென் அகாசாவா வந்து உன்கிட்ட பேசணும்னு சொல்லி கூப்பிடுவா. டீச்சர் ஒன்று அவங்க ரூமுக்கு வந்து பார்க்க சொன்னாங்க, அண்டு நீ எங்களை மன்னிக்கணும், இது எல்லாருக்காகவும்னு சொல்லிட்டு அங்கே இருந்து போவா. இவனும் டீச்சர் ரூமுக்கு வந்து பார்ப்பான். அங்கே இன்வெஸ்டிகேஷனுக்காக வந்திருப்பாங்க. இவனை பார்த்து அந்த நர்ஸு செத்ததுக்கு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க.
என் மேலே எதுவும் டவுட்டாக உங்களுக்கு, நான் எதுவும் அப்படி பண்ணலைன்னு சொல்லுவான். இல்லை இல்லை அது எங்களுக்கே தெரியும், அது ஒரு ஆக்சிடென்ட் தானே, அவன் மொபைல் ரெக்கார்ட்ஸில் உன் நம்பர் இருந்துச்சு, நேற்று அவங்கக்கிட்ட மணி கரெக்டாக ஒன்று இருக்கும்போது பேசிக்கிட்டு இருந்தியான்னு கேட்பாங்க போலீஸ். ஆமாம் பேசிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லுவான். அப்போ அவங்க ரூஃபில் இருந்தாங்க, அதுக்கப்புறம் தான் லிஃப்ட்டுக்குள்ளே போயிருக்காங்க அப்படின்னு போலீஸ் சொல்லுவாங்க. ஏன் இந்த ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு சகாக்கி கேட்பான். அதுக்கு தானே விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த பில்டிங் ரொம்ப பழசு, லிஃப்ட் ஒயர் வந்துருச்சுன்னு சொல்லும்போது லாஸ்ட்டாக நர்ஸு சொன்ன வேர்ட்ஸை நினச்சி பார்ப்பான். எதிர்பார்க்காத மாதிரி ஆக்சிடென்ட்லாம் நடக்குது அப்படின்னு நர்ஸு சொல்லியிருக்கோம். தென் வெளியே வந்து கிளாஸ் ரூமுக்கு போய் பார்ப்பான். கிளாஸில் யாருமே இருக்க மாட்டாங்க. சுற்றி முற்றி பார்ப்பான். அப்போ ஒரு டீச்சர் இவனை கூப்பிட்டு இன்வெஸ்டிகேஷன்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்பாரு. இவனும் ஆமான்னு சொல்லிட்டு மீதி பேர்லாம் எங்கே அப்படின்னு கேட்பான். அகாசாவா தான் இனி கிளாஸ் ரூம் பார்த்துக்க போறா, இனியாச்சும் கிளாஸ் ரூம் ரூல்ஸை ஃபாலோ பண்ணு, நான் சொல்கிறது புரிஞ்சிச்சான்னு கேட்டுட்டு அவரும் போயிடுவார். இவன் மிசாக்கி டெஸ்க்குக்கு போவான். அங்கே யார் செத்துது அப்படின்னு எழுதியிருக்கும். அதுக்கப்புறம் இவன் கீழே நிற்கும்போது ரெண்டு பேர்கிட்ட ஒன்றா போகலாமா அப்படின்னு கேட்பான். எங்கே போனீங்க அந்த பீரியடில், யாரையுமே காணோம் அப்படின்னு கேட்பான். நீ இங்கே வந்ததுலேருந்து நிறைய சம்பவங்கள்லாம் நடக்குதுல்ல, அதனால தான் மீட்டிங் ரூமுக்கு போனோம் அப்படின்னு சொல்லுவான். என்ன நடக்குது உனக்கு தெரிஞ்சால் கொஞ்சமாச்சும் எனக்கு சொல்லு, எனக்கு புரியல அப்படின்னு கேட்பான். சாரி என்னால் சொல்ல முடியாது, ஆனால் உனக்கு பிடிக்காத ஒன்று சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவான் அந்த பையன். என்ன சொல்கிற தெளிவாக சொல்லு அப்படின்னு சகாக்கி கேட்பான். அந்த மீட்டிங்கில் நாங்கள் என்ன பண்ணணும்னு அகாசாவா சொன்னால் நீ இல்லாமல் இருக்கும்போது நீ பண்ணுறது எல்லாம் எங்களுக்காக தான், ஞாபகம் வச்சுக்கோ, நீ பண்ணுறது எல்லாம் எல்லாருக்காகவும் தான், அதனால மறந்துடாத அப்படின்னு சொல்லுவான். எல்லாருக்குமா, அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு அகாசாவா சொன்னதை நினச்சி பார்ப்பான். அப்போ இதுவும் கிளாஸ் ரூல்ஸை ஒன்றா அப்படின்னு கேட்பான். அவனும் ஆமான்னு சொல்லுவான். எனக்கு ஒன்றும் புரியல, நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று கேட்கலாமா, எனக்கு கிளாஸ் ரூமோட அட்டண்டன்ஸ் வேணும், கிடைக்குமா அப்படின்னு கேட்பான். தென் பக்கத்தில் இருந்த பையன், எனக்கு இது சரிப்பட்டு வர மாதிரி தெரியல, அகாசாவா இப்படி ஹேண்டில் பண்ணுறது தப்பு, டேய் சகாக்கி உனக்கு என்ன வேணுமோ கேள்றா, நான் எல்லாத்தையும் சொல்கிறேன்னு சொன்னதும் பக்கத்தில் இருந்தவன் டேய் இருடா அவசரப்படாத அப்படின்னு சொல்லுவான். ஓகே மெய் மிசாக்கி இருக்காளா இல்லையா அப்படின்னு சகாக்கி கேட்பான். மெய் மிசாக்கின்னு சொன்னதும் அவன் உடம்பெல்லாம் ஏதோ பண்ணும், ரொம்ப கூனி குறுக்கி கீழே விழுந்து துடிச்சிக்கிட்டு இருப்பான். ரொம்ப வலி தாங்காமல் லாஸ்ட்டாக அவன் செத்துருவான். அடே என்னடா நடக்குது இங்கே, அவள் பேரை சொன்னாலே செத்துருவாங்களா, நான் வேற மூச்சுக்கு முந்நூறு தடவை அவள் பேர் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஓகே விடுங்க. தென் சகாக்கி ஸ்கூலுக்கு வருவான். ஆனால் அவன்கிட்ட யாருமே பேச மாட்றாங்க. என்னென்னமோ ட்ரை பண்ணுவான், ஆனால் யாரும் பேச மாட்டாங்க. தென் கிளாஸ் ரூமில் அந்த சார் ஸ்கூல் டீச்சருக்கு உடம்பு சரியில்லை, மோசமாக இருக்குது, ஆனாலும் நம்மளுக்காக அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லுவார். அதுக்கப்புறமும் சகாக்கி எல்லார்ட்டையும் பேச ட்ரை பண்ணுவான். ஆனால் யாரும் கண்டுக்க கூட மாட்டாங்க இவனை. யார்கிட்ட பேசினாலும் நவுந்து போவாங்க. தென் யாருக்கோ கால் பண்ணுவான், நெட்வொர்க் கவரேஜ் இல்லைன்னு வரும். நம்ம ப்ளூ சட்டை கூட இவன்ட்ட பேச மாட்டான். அதுக்கப்புறம் கிளாஸ் நடக்கும் போதே சகாக்கி அங்கே இருந்து வெளியே வந்துடுவான். ஓ இதைத்தான் அவங்க சொன்னாங்களா அப்படின்னு நினச்சிட்டு போவான். அடுத்த சீன் அவன் டெஸ்கில் எழுதின பேப்பர் ஒன்று இருக்கும். அதை எடுத்து பார்த்துட்டு மிசாக்கி இருக்கிற டால் ஷாப்புக்கு வந்து பார்ப்பான். அவனை பார்த்த மிசாக்கி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்பான். இவன் அந்த லெட்டரை எடுத்து அவகிட்ட காட்டுவான். அதில் மிசாக்கி மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு எழுதியிருக்கும். அது அந்த கண்ணாடி போட்ட பொண்ணு எழுதுனது. தென் அட்டண்டன்ஸில் இவளோட பேரும் இருக்கும், ஆனால் அடிச்சிருக்கும், அதையும் காட்டுவான்.
இப்போ என்ன வேணும் அப்படின்னு இவ கேட்பா. நான் ஆரம்பத்திலிருந்தே ஆரம்பிக்கிறேன். டக்காபயாஷி இறந்துட்டான் தெரியுமா? அவனுக்கு ஹார்ட் அட்டாக், அவனுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னு தெரியும். அப்படியா? செகண்ட் ஜூன் நோயால் ஆச்சுன்னு மிசாக்கி சொல்லுவா. இன்றைக்கி நான் கிளாஸுக்கு போனேன், ஆனால் யாருமே என்கிட்ட பேசல, கண்டுக்க கூட இல்லை. எல்லோரும் ஒரு மாதிரி நடந்துக்கிட்டாங்க, நாங்கள் இல்லாத மாதிரி நடந்துக்கிட்டாங்க. இப்போ நானும் ஒன்ன மாதிரி தானா அப்படின்னு கேட்பான்.
Like you now?
ஆமான்னு சொன்னதும் பெருமூச்சு வாங்குவான் இவன். இப்போ சொல்லு, நீ இல்லாதது எப்படி இருக்குது அப்படின்னு இவ கேட்பா.
So, how does it feel not to exist?
உண்மையை சொல்லணும்னா அவ்வளோ நல்லா இல்லை, பட் இருந்தாலும் ஒரு விஷயம் அப்பாடான் இருக்குன்னு சொல்லுவான். என்னது அது அப்படின்னு இவ கேட்பா. நீ தான் இருக்கில, அதான் நீங்கள் தானே வாழ்கிற கரெக்டா அப்படின்னு கேட்பான். ஆமாம், நீ ஆல்ரெடி அதை கண்டுபிடிச்சிருப்பேன்னு நினச்சேன், நீ இங்கேயும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்ன. ஃபோன் அட்டன் பண்ணது யார், உங்கள் அம்மாவா?
Was that your mother who answered the phone?
ஆமாம், அவங்க எதிர்பார்க்கவே இல்லை, என் ஸ்கூலில் இருந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாரும் கால் பண்ண மாட்டாங்க அப்படின்னு மிசாக்கி சொல்லுவா. அப்போ கீரிக்கா தான் உங்கள் அம்மாவா கரெக்டா அப்படின்னு கேட்பான். ஆமாம், ஸ்ட்ரேஞ்ச் உமன், மேலே உள்ள ஸ்டூடியோவில் அவங்க அவங்களே தனிமைப்படுத்திக்கிட்டாங்கன்னு சொல்லுவா.
It all makes sense now, doesn't it?
அப்போ ஸ்டூடியோ எம்ல இருக்கிற எம் மிசாக்கியான்னு கேட்பான். இப்போ உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு போல, வா மேலே போகலான்னு சொல்லி மாடிக்கு கூட்டிகிட்டு போவா லிஃப்ட் மூலியமாக.
Let's go upstairs.
தென் மேலே வந்ததும் மிசாக்கி, நீ ஏன் இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கல, சொல்கிறது ஈஸியாக இருக்கும்ல அப்படின்னு கேட்பா.
Here.
உனக்கு கேள்வி கேட்டால் தான் பிடிக்காதே, அதான் கேட்கலன்னு சொல்லுவான். ஆனால் இன்னைக்கு நீ என்ன கேட்டாலும் சொல்கிறேன். ஓ மொத நீ மெய் மிசாக்கி, நீ இருக்கீல அப்படின்னு கேட்பான். என்னடா நான் செத்துட்டேன்னு நினச்சியா அப்படின்னு இவனும் சொல்லுவா. இல்லை இல்லை, ஆனால் அப்படிதான் அப்படின்னு இவனும் சொல்லுவான். தென் நீ ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் இப்போ டவுட்லாம் போயிடுச்சா, நான் இன்னும் உயிரோட மனுஷனாக தான் இருக்கேன் தெரிஞ்சிருச்சுல.
Now that you know I truly exist, so
class த்ரீல மற்றவங்க பொறுத்த வரைக்கும் நான் இல்லை, இது மே ஒன்னில் இருந்து ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லுவா. மே ஒன்னா இப்போ தான் ரீசெண்டாவா அப்படின்னு சகாக்கி கேட்பான். உனக்கு ஸ்டார்டிங்கில் இருந்தே ஏதோ தப்பாக தெரிஞ்சிருக்கு அதானே? ஆமாம், எனக்கு யாரும் எதுவும் சொல்லவும் இல்லை. மொதல் உன்ட்ட எல்லாத்தையும் சொல்லியிருக்கணும், அதை அவங்க பண்ணலை, அதுதான் அவங்க பண்ண மிகப்பெரிய தப்பு. நீயும் மற்றவங்க மாதிரி நான் இல்லாத மாதிரி இருந்திருக்கணும், ஆனால் இப்போ நீயும் என்ன மாதிரி மாறிட்ட, உன்னை பார்க்கவே பாவமாக இருக்குது. இப்படிலாம் மிசாக்கி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்போ உன்னை அவங்க டார்ச்சர் பண்ணலையா அப்படின்னு சகாக்கி கேட்பான். யாரும் அப்படி பண்ணலைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு இவ சொல்லுவா. எனக்கு தெரிஞ்சிருச்சு, இனி நான் அவங்க மத்தியில் இல்லை, ஆனால் ஏன் இதெல்லாம் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு கேட்பான். கரெக்டாக உனக்கு ஞாபகம் இருக்கா, இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஸ்டோரி, அதுதான் ரீசன். மிசாக்கியோட பேட்ச் கிராஜுவேட் ஆனதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தான் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் கிளாஸ் த்ரீல நிறைய சாவு விழுந்துச்சு. ஒருக்கா ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா அது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் ஆவாங்க, இல்லைனா அவங்க வீட்டில் இருக்கிற ஒருத்தர் மேலே போயிடுவாங்கன்னு மிசாக்கி சொன்னதும் அது எப்போ அப்படின்னு கேட்பான். எப்போனா எப்போல்லாம் கிளாஸ் ரூமில் ஒரு ஸ்டூடெண்ட் எக்ஸ்ட்ரா ஆட் ஆகுறாங்களோ அப்போலாம் அந்த பர்சன் யாருன்னு கேட்பான் சகாக்கி. அது யாருன்னு அவங்களால கண்டுபிடிக்கவே முடியல.
the number of students in the class
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி புது பேட்ச் ஸ்டார்ட் ஆகும்போது கிளாஸ் த்ரீ வர்றப்ப கிளாஸில் ஒரு டெஸ்க்கும் ஒரு சேர் மட்டும் கம்மியாக இருந்துச்சு. அவங்க எல்லாருக்குமே ரெடி பண்ணியிருந்துமே அங்கே ஷார்ட்டேஜ் ஆச்சு அப்படின்னு மிசாக்கி சொல்லுவா.
twenty-five years ago, shortly
அப்போ அட்டனன்ஸ் ரிஜிஸ்டர்லாம் எந்த ரெக்கார்டும் இல்லையா, அவங்க செக் பண்ணலையா? ஒரு தடையுமே இல்லாமல் எல்லாமே மாறி இருக்கு. என்ன பண்ணாலும் ஒரு டேபிள் சேர் மட்டும் ஷார்ட்டேஜ் ஆச்சு. அப்போ யாராச்சும் நம்பர்ஸை மாற்றி எழுதியிருக்காங்களா அப்படின்னு சகாக்கி கேட்பான். திருத்திருக்காங்கன்னு நான் சொன்னேன்ல, அது அவங்களோட மெமரி செய்யும் தான். கேட்கவே ஆச்சரியமாக இருக்குல்ல, ஆனால் அதுதான் உண்மை. இங்கே பாரு, இந்த மாதிரிலாம் நடக்கும்னு நான் சொன்னேன். என்ன மாதிரி அப்படின்னு சகாக்கி கேட்பான். இது ஒரு எரர்னு சொன்னாங்க. ஆனால் ஏப்ரல் மந்த்ல இருந்து ஒவ்வொருத்தராக சாவ ஆரம்பித்தாங்க. ஒவ்வொரு மாதமுமா வருஷம் ஃபுல்லாவா அப்படின்னு சகாக்கி கேட்பான். அந்த வருஷம் ஆறு ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் அவங்க வீட்டில் இருந்தால் பத்து பேர் செத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். பயங்கரமாக இருக்குல்ல. அதுக்கப்புறம் கிளாஸ் த்ரீல இந்த மாதிரி நடக்க ஆரம்பிச்சிச்சுன்னு மிசாக்கி சொல்லுவா.
ஆனால் இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடியே மிசாக்கி அப்படிங்கிற ஒரு பொண்ணு செத்துட்டால. தென் அடுத்த வருஷம் எப்படியோ ஒரு ஸ்டூடெண்ட் எக்ஸ்ட்ரா ஆனாங்க. தென் கிளாஸில் ஜாயின் பண்ணவங்க ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு மாதம் சாக ஆரம்பித்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் ஆகும்போது எப்படி பேரண்ட்ஸ் ஆகுறாங்க அப்படின்னு சகாக்கி கேட்பான். யாருக்கு தெரியும்? யாருக்கும் எதுவும் தெரியாது. ஆனால் அது நடக்குது. ஆனால் அந்த எக்ஸ்ட்ரா ஸ்டூடெண்ட் ஒருத்தரும் இறந்து போன பர்சன் மிசாக்கி சொல்லுவா. அது இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி செத்த மிசாக்கியான்னு கேட்பான். அவ இல்லைன்னு சொல்லுவா. தென் அது பேயா இல்லை வேறு எதுமா அப்படின்னு கேட்பான். இல்லை, நம்ம பேய்னு சொல்கிறதுல இருந்து இது எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. இதில் ஒரு உடம்பு இருக்கிற மாதிரி இருக்குது.
In response,
நம்மள ஒருத்தங்க தான் அது. அந்த இறந்தவன் ஆத்மாவும் அதுக்கு மெமரிஸும் இருக்குது. அவங்க செத்துட்டனால அவங்கள ஃபீல் பண்ண முடியல. அண்ட் அவங்க ஒரு டெட் பர்சன்னு அவங்களுக்கே அது தெரியாது அப்படின்னு மிசாக்கி சொன்னதும் யார் அவங்க அப்படின்னு கேட்பான் சகாக்கி.
understand.
கிளாஸ் த்ரீல இதுக்கு முன்னாடி இருந்து ஆல்ரெடி செத்துருப்பாங்கல்ல, அவங்க தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி கிளாஸ் த்ரீல நடந்த ஒரு விஷயம் செத்து போனவங்களாம் திரும்பி வர வைக்கிறது. அதுக்கப்புறம் கிளாஸ் த்ரீல சாவு விழ ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரியான அசம்பாவிதம் எதுவும் கிளாஸ் த்ரீல நடக்காமல் இருக்க கவுண்டர் மெஷர்ஸ்னு ஒன்று கொண்டு வந்தாங்க அப்படின்னு மிசாக்கி சொல்லுவா. கவுண்டர் மெஷர்ஸ்னால் பேய் ஓட்டுறதா அப்படின்னு சகாக்கி கேட்பான். அப்படி கூட சொல்லலாம். அவங்க கிளாஸ் த்ரீல வேறு இடத்துக்கு மூவ் பண்ணி பார்த்தாங்க. ஏன் கிளாஸ் த்ரீயை கிளாஸ் சீன் கூட மாற்றி பார்த்தாங்க. ஆனால் இது நிற்கிற மாதிரி தெரியலன்னு மிசாக்கி சொல்லிக்கிட்டு இருப்பா.
So the problem is with the ninth grade's third class.
அப்போ problem nine class த்ரீல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருக்கான்னு கேட்பான் சகாக்கி.
It seems to
ஆமாம், அப்படி தான் நடக்குது. ஆனால் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த அசம்பாவிதத்தை தடுக்க அவங்க ஒரு வழியாக ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சாங்க. அது மூலியமாக ஒவ்வொரு மாதமும் நடக்கிற சாவு தடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு மிசாக்கி சொல்லிக்கிட்டு இருப்பா.
every month. Hold on.
அதுதான் மட்டும் சொல்லிடாத அப்படின்னு சகாக்கி படபடுத்து போய் கேட்பான்.
Don't tell me.
எக்ஸ்ட்ரா பர்சன் கவுண்ட்டை குறைக்க யாராச்சும் ஒரு ஸ்டூடெண்ட்டை அப்படி ஆளே இல்லாத மாதிரி ட்ரீட் பண்ண ஆரம்பித்தாங்க. இது மூலியமாக extra number பிரச்சனை அந்த வருஷத்தோட அசம்பாவிதத்தையும் தடுக்க முடிஞ்சிச்சு.
And then they can avoid the...
இதை கேட்கவே ரொம்ப ஆர்வமாக இருக்கா?
It's a sort of charm.